ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. இது உங்கள் கார்த்திக். நாம் இப்போது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கிற சோளிங்கர் யோக narasimhar கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். அறுபத்து ஐந்தாவது திவ்யதேசமான சோளிங்கர் narasimhar கோயில் தான் இது. கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பது அடி உயரத்தில் ஆயிரத்தி முந்நூற்றி ஐந்து படிக்கட்டுகளை கடந்து போன இந்த கோயிலுக்கு. இது அடிவாரத்தில் இருக்கிற பிரகலாதன் கோயில். சோளிங்கர்னு சொன்னாலே யோக யோக நிலையில் இருக்க நரசிம்மரும் யோக anjeneyar உம் தான் ஃபேமஸ்ஸு. ஏன்னா இங்கே ரெண்டு மலையிலையும் ரெண்டு கோயில் இருக்கும். பெரிய மலையில் யோக நரசிம்மரும் சிறிய மலையில் யோக anjeneyar உம் இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு இப்போ பெரிய மலையில் இருக்க யோக narasimhar தான் பார்க்க போகிறோம். பார்ட் டூ வீடியோ ஒன்று வரும், அதில் தான் யோக anjeneyar ஐ பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நான் பெரிய மலை தான் போயிட்டுருக்கோம். சோளிங்கர் திருக்கடிகை என்று அழைக்கப்படும் சோளிங்கர் இது வந்து புராண காலத்தை பார்த்தோன்னா சோழ சிம்மபுரம்னு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் அது சோளிங்கராக மாறி இருக்குது. புராண பேர்னு பார்த்தோன்னா இதுக்கு திருக்கடிகைன்னு சொல்லுவாங்க. கடிகைனா ஒரு நாழிகைன்னு அர்த்தம். ஒரு நாழிகைனா இருபத்தி நாலு நிமிஷங்கள். இருபத்தி நாலு நிமிஷங்கள், அதாவது ஒரு கடிகை இந்த மலையில் நாம் தங்கி யோகா நரசிம்மரை தரிசனம் பண்ணால் அவரோட பூரண அருள் நம்மளுக்கு கிட்டுன்றது ஒரு ஐதீகம். நம்ம அப்படியே மலை ஏறிட்டு இந்த கோயிலோட பெருமையை பார்ப்போம். இந்த narasimhar பார்த்தீங்கன்னா சப்த ரிஷிகளுக்காக காட்சி கொடுக்கறதுக்காக இந்த மலையில் வந்திருக்காரு. அதாவது நரசிம்ம அவதாரத்தை காணணும்னு சொல்லிட்டு சப்த ரிஷிகளும் வேண்டி இந்த மலையில் தவம் இருக்கிறாங்க. அவங்களுக்காக காட்சி கொடுத்துருக்காரு யோகா நிலையில். அதாவது வருஷம் பூரா narasimhar யோகா நிலையில் இருப்பார். கார்த்திகை மாதம் மட்டும் கண் திறந்து பக்தர்களை கா பார்ப்பார்னு ஒரு ஐதீகம். அதனால தான் இன்றைக்கும் கார்த்திகை மாதம் நடக்கிற ஞாயிற்றுக்கிழமையில் பார்த்தீங்கன்னா கோயிலில் கூட்டம் அலமோதும் நரசிம்மரை க கண் திறந்து நரசிம்மரை பார்க்கறதுக்கு. எப்படியோ நூறு படி வந்துட்டோம். இந்த மலை ஏறும்போது பார்த்தீங்கன்னா அடிவாரத்தில் குச்சி இருக்கும், கொம்பு வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த மலையில் குரங்குகளோட தொல்லை ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் எது எடுத்துகிட்டு போனாலும் உங்கள் கையில் இருந்தது கண்டிப்பாக பிடுங்கிடும். நாம் நரசிம்மருக்கு பூஜை பண்ணுறதுக்கு பொருட்கள் எதாவது எடுத்துகிட்டு போகிறதா இருந்தால் ரொம்ப ஜாக்கிரதையாக எடுத்துகிட்டு போகணும்.
இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா திருமங்கை ஆழ்வார், பேயாழ்வார், நம்மாழ்வாரால் மங்களாசனம் செய்யப்பட்டிருக்கு. முதல்ல பெரிய மலைக்கு நரசிம்மரை பார்த்துட்டு தான் சின்ன மலைக்கு anjeneyar ஐ பார்க்க போகணுன்றது ஐதீகம். திருமங்கை ஆழ்வார் இவர் அக்காரக்கனின்னு சொல்லிட்டு பாசுரத்தில் மங்களாசனம் பண்ணியிருப்பார். அதாவது ரொம்ப இனிமையான நரசிம்மர்னு அர்த்தம். அக்காரக்கனினா கனினா பழம், அக்காரம்னா வெல்லம். வெல்லத்தை விதையாக போட்டு ஒரு முளைச்ச மரத்துலேருந்து வர கனி எப்படி இனிமையாக இருக்குமோ அது மாதிரி அந்த அளவுக்கு இவர் இனிமையானவர், மக்க பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடியவர்னு அர்த்தம். இதுதான் சின்ன மலையில் இருக்கிற anjeneyar கோயில். ஸ்ரீமன் நாராயணன் எடுத்த அவதாரத்திலேயே ஒப்பற்றிருக்கிற அவதாரம்னு பார்த்தா நரசிம்ம அவதாரம் தான். ஏன்னா அந்த அவதாரம் வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. அதாவது வந்தார்கள், வென்றார்கள், சென்றார்கள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி வந்தார், இரண்யகசிபை சம்ஹாரம் பண்ணார், பிரகலாதனுக்கு அனுகிரகம் பண்ணார், அத்தோட தன் அவதாரத்தை பூர்த்தி பண்ணிட்டு போயிடுவார். அதாவது இறைவன் எங்கும் நிறைந்திருப்பார்ன்ற சொல்கிற தத்துவத்துக்காக அந்த அவதாரம். அந்த அவதாரத்தை காணணும்னு சொல்லிட்டு சப்த ரிஷிகளும் வேண்டி முயற்சி பண்ணுவாங்க. அப்போ தான் அவர் அவங்களுக்கு வந்து இந்த அவதாரம் முடிஞ்ச உடனே பெருமாள் வந்து இந்த மலை மேலே யோகத்தில் இருக்கிறதா தெரிஞ்சுக்கிட்டு அவரை காணணும்னு சொல்லிட்டு வருவாங்க. பொதுவாக வந்த உடனே சுவாமி தரிசனம் யாரும் பண்ண முடியாது. அது மாதிரி முன்னெல்லாம் பார்த்தோன்னா எல்லாரும் தவம் இருப்பாள், காலங்காலமாக தவம் இருந்தால் கடவுளை காண்பா பார்க்க முடியும். அந்த மாதிரி இந்த சப்த ரிஷிகள் வந்து இங்கே ஒரு கடிகை நேரம் பெருமாளை வேண்டி தவம் இருக்கும்போது பெருமாள் அவங்களுக்கு பிரத்யட்சமாகி காட்சி தருவார். அதனால தான் இங்கே ஒரு கடிகை நேரம் இருந்தாலே நமக்கு அந்த அருள் கிட்டும் அப்படின்றது ஒரு ஐதீகம், மோட்சம் கிட்டணுன்றது ஒரு ஐதீகம். விஸ்வாமித்திரர் வந்து இந்த நரசிம்மரை தரிசனத்துக்கு அப்புறம் தான் வசிஷ்டர் வாயால் பிரம்ம ரிஷின்ற பட்டத்தை பெற்றாராம். மலைக்கு மேலே வந்துட்டோம். இந்த கோயிலோட தாயார் பேர் பார்த்தீங்கன்னா அமிர்தவல்லி தாயார். இந்த கோயிலோட உற்சவர் வந்து ஊருக்கு நடுவில் இருக்கதா சொல்கிறாங்க. அங்கே தான் உற்சவம் நடக்குமா. அப்படியே மலை ஏறி கிட்டத்தட்ட கோயில் கிட்ட வந்துட்டோம். அங்கேருந்து பார்க்கும்போது பார்த்தோன்னா ஊர் அந்த எப்படியோ அழகான வியூ தெரியுது பாருங்கள். இதுதான் மலைக்கு மேலே இருக்கிற ராஜகோபுரம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி ஐந்து படிகளை கடந்து narasimhar தரிசிக்க வந்துட்டோம். ஆனால் எங்கே பார்த்தாலும் குரங்குகள் இருக்குங்க. உள்ளே குரங்கை குச்சி கொடுப்பாங்க. குச்சியால் குரங்கு அடிச்சிங்கன்னா கடிக்க வந்துடும். மிரட்டணும், அடிப்போன்ற மிரட்டணும். அந்த பயத்தில் தான் குரங்கு கிட்ட வராது. கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் பார்த்தீங்கன்னா கோவிலில் அவ்வளோ கூட்டம் இருக்கும், அவ்வளோ விசேஷமாக இருக்கும். ஏன்னா narasimhar கண் திறந்துக்கிறான்னு சொல்லிட்டு ப பக்த கொடிகள்லாம் பஜனை பண்ணிவிட்டு இந்த படி ஏறுறோம் பார்த்தீங்கன்னா இங்கேயே லைன் நிற்க ஸ்டார்ட் ஆகும். அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். அந்த அஞ்சு ஞாயிற்றுக்கிழமையும் narasimhar தரிசித்தா நம்மளுக்கு அவ்வளோ பெரிய பலன் இருக்குது. ஏன்னா அவர் அன்றைக்கி தான் கண் திறந்து நம்மளை பார்க்குறார். யோகத்தில் இருக்கிற narasimhar அன்று அந்த மாதம் மட்டும் கண் விழித்து பக்தர்களை பார்ப்பாருன்றது ஒரு ஐதீகம். நாங்கள் போகும்போது கோயிலில் கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை.
இந்த கோவிலில் பிரசாதங்களும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் ரோப் கார் ஸ்டாண்டு. முதல்ல அந்த கோயிலுக்கு படி ஏற முடியாதவங்க டோலின்னு சொல்லப்படுற அந்த ஆட்கள்லாம் வந்து நம்மளை தூக்கிட்டு வருவாங்க. அது அதுதான் இங்கே இதாக இருந்துருது. இப்போ இந்த ரோப் கார் வந்ததால் கொஞ்சம் வயசானவங்களும் ஈஸியாக வந்து போகிறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா காலைல எட்டு மணிலேருந்து சாயந்தரம் ஆறரை மணி வரைக்கும் திறந்துருக்குமா. ஃபுல் டே கோயில் ஃபுல்லாக திறந்துருக்கும். நடுவில் பூஜை டைமில் மட்டும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கோயிலை மூடிட்டு திறப்பாங்க. இதுதான் கோயிலோட கொடிமரம், பலிபீடம் எல்லாமே. இங்கேருந்து பார்த்தோம்னா anjeneyar கோயில் தான். ஆஞ்சநேயரோட மலை தெரியும். அதாவது இவரை பார்த்தா மாதிரி தான் அங்கே ஆஞ்சநேயரும் யோக நிலையில் இருப்பார். அது மட்டும் இல்லாமல் இந்த narasimhar தொட்டாச்சாரியாருக்கு அருள் புரிஞ்சிருக்காரு. அதாவது தொட்டாச்சாரியார்ன்றது ராமானுஜர் மரபில் வந்தவர். அவர் இங்கேருந்து வருஷா வருஷம் வைகாசி விசா கருட சேவையை பார்க்கறதுக்காக, வரதராஜ பெருமாளை பார்க்கறதுக்காக காஞ்சிபுரம் போவார். அப்படி ஒரு வாட்டி போக முடியாமல் போகும்போது காஞ்சி வரதர வரதராஜ பெருமாளே இங்கே வந்து அவருக்கு கருட வாகனத்தில் காட்சி தந்ததாக ஒரு ஐதீகம். அதனால தான் இன்றைக்கும் காஞ்சிபுரம் கருட சேவையில் பார்த்தோம்னா அந்த பெருமாளோட கொடைகளை இறக்கி அவரை ஒரு நிமிஷம் மறைச்சி திறப்பாங்களாம். அந்த நிமிஷத்தில் அவர் இங்கே வந்து காட்சி தந்துட்டு போகிறதா சொல்கிறாங்க. அதாவது கடவுளை நோக்கி நாம் ஒரு படி இறங்கி வந்தோம்னா கடவுள் நம்மளுக்காக நூறு படி இறங்கி வருவான்றது மிகப்பெரிய உண்மை. துவஜஸ்தம்பத்தை தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சாமியை பார்க்க போகிறோம். இது நாங்கள் போகும்போது மத்தியானம் பூஜைக்காக கோயில் அடைச்சிருந்தாங்க. நம்ம அங்கேயே உட்காந்து கொஞ்சம் தியானம் பண்ணிவிட்டு சுவாமியை பார்த்துட்டு அடுத்து பெரிய மலையை முடிச்சுட்டு சின்ன மலைக்கு போனோம். ஏன்னா இந்த வீடியோ வந்து லென்த்தாக வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பார்ட்டாக போடுறேன். பெரிய மலை ஒரு பார்ட்டாகவும் சின்ன மலை ஒரு பார்ட்டாகவும். இப்போ நம்ம அடுத்த வீடியோவில் சின்ன மலையை பற்றி இருக்கும், அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த சோளிங்கருக்கு எப்படி வரணும்னு பார்த்தோம்னா, சென்னையிலேருந்து வரவங்க பார்த்தீங்கன்னா அழகாக arakonam வந்துட்டோம்னா, அரக்கோணத்துக்கு மீன்ஸ் எலக்ட்ரிக் ட்ரெயினில் வந்துட்டோம்னா அங்கேருந்து நிறைய பஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஃபார்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே கோயிலுக்கு வந்துடலாம். மற்றபடி sholingar ரயில் நிலையம் இருக்குது. பட் கோயிலேருந்து ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப தூரம். arakonam தான் பெஸ்ட்டு வே. இல்லைனா சென்னையிலேருந்து வாலாஜா வாலாஜா போயிட்டு அங்கேருந்தும் சோளிங்கருக்கு நிறைய பஸ் இருக்குது. இந்த மலையை பாருங்கள், சிங்கம் ஒன்று உட்காந்துட்டு இருக்க மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்டை கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.